பாரத பிரதமரை தீவை பற்றி சொல்கிறார் நிச்சயமாக கட்சித்தீவை மீட்பதில் பாரத பிரதமரின் பங்கு இருக்கும் ஆனால் அவரோட இந்த சமீபத்தில் தீவிரவாதத்தை ஒழித்ததற்காக உலகமே பாராட்டுகிறது ஆக ஒரு ஒரு பக்கமா நீங்க பேசக்கூடாது என்பதும் நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கூட்டம் மாதிரி இல்லை அவரை பார்த்த உடனே கூட்டம் கலைய ஆரம்பித்து விட்டது ஆக அவர் அரசியல் கட்சி தலைவராக பார்க்காமல் இன்றும் ஒரு ஆக்டராக பார்க்கிறார்கள் என்பதுதான் எனது அர்த்தம் இல்ல அது எப்படி சொல்றாரு இது அவருடைய முதிர்ச்சியின்மையை காண்பிக்கிறது அப்படி பார்த்தா நாம அவரை பத்தி சொன்னால கச்ச தீவை பத்தி பேசுறீங்க ஏன் காங்கிரஸ் பத்தி பேச மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம் அதே மாதிரி அதனால சும்மா அவர் பேசி கொண்டு இருக்கிறார் இன்னைக்கு எப்போ மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்த்த ஒரு ஜோர்ல எல்லாரும் பார்த்தாங்க கை தட்டினாங்க போனாங்க அவ்வளவுதான் யாரு சொகுசு பயணத்தை பத்தி யாரு பேசுறது உலகம் முழுவதும் இந்த மக்களின் சொக பயணத்தில் பங்கெடுத்துக் கொண்டு அவர்களோடு அவர் துணை நின்று பெண்களின் செந்தூரம் பாதிக்கப்படக் கூடாது என்று வைத்து இந்த பொருளாதார நாடாக இட்டு இல்லனா அவருக்கு கூட வேக்சினேஷன் கிடைச்சிருக்காது மரியாதைக்குரிய பிரதமர் இல்லை என்றால் விஜய்க்கு கூட தடுப்பூசி கிடைச்சிருக்காது ஆக முதலில் அதெல்லாம் கொஞ்சம் நன்றியோடு நிறைவு கூட வேண்டும் என்று பேசணும்னு எது வேணாலும் பேசலாம் சிங்கோன்னு சொல்றாரு அப்புறம் திடீர்னு தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் புத்திசாலிங்க இல்ல நடிகர்கள் எல்லாம் முட்டாள இல்ல யார் சொன்னா நான் கேக்குறேன் அவரா உன்னை உருவகப்படுத்திக்கிறார் அவரா உன்னை பேசுகிறார் தாமரை இலையில தண்ணீர் ஒட்ட வேண்டியது இல்ல தாமரை தண்ணீர்ல மலரும் ஒட்ட வேண்டியது இல்ல அதனால ஒட்ட வேண்டியதுல ஓட்டு வரும் அதனால தமிழகத்தில் தாமரை தண்ணீரில் மலரும் ஒட்ட வேண்டியில்ல அதனால கொண்டு உங்களுக்கு ஏனாலும் தம்பி விஜய் அவர்கள் இன்னும் அரசியல் தலைவராக மாற வேண்டும் என்று எனது வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மாநாட பொருத்தமற்ற இன்னைக்கு ஒரு அரசியல் மாநாடாக நான் அதை பார்க்கவில்லை ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன்

தீவிரவாதத்தை ஒழித்ததற்காக உலகமே பாராட்டுகிறது அவரை பார்த்த உடனே கூட்டம் கலைய ஆரம்பித்து விட்டது ஆக அரசியல் கட்சி தலைவராக பார்க்காமல் இன்றும் ஒரு ஆக்டராக பார்க்கிறார்கள் என்பதான் எனது கர்த்தகம் இல்ல அது எப்படி சொல்றாருன்றதுல இதே அவருடைய முதிர்ச்சி இன்னமே காண்கிறது. அப்படி பார்த்தா நாம அவரை பத்தி சொன்னால கச்சதீவு பத்தி பேசுறீங்க ஏன் காங்கிரஸ் பத்தி பேச இருக்கீங்க? அப்படிን கேக்கலல்ல அதே மாதிரி அதனாலே சும்மா அவர் பேசிக்கொண்டிருக்கற இன்னைக்கு மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்த்த ஒரு ஜோர்ல எல்லாரும் பாத்தாங்க கை தட்டுறாங்க போனாங்க அவ்ளோதான் விஷயம். 2029 வரை சொகுசு பயணம் மேற்கொள்ள இல்ல யாரு சொகுசு பயணத்தை பத்தி யாரு பேசுறதுங்க? உலகம் முழுவதும் இந்த மக்களின் சோக பயணத்தில் பங்கெடுத்து கொண்டு அவர்களோடு செந்தூரம் என்று ஆபரேஷன் செந்தூர் என்று வைத்து இந்த உலகத்தை மூணாவது பொருளாதார நாடாக இட்டு சென்று கொண்டிருக்கிறார் கரோனா நேரத்தில் மரியாதைக்குரிய பிரதமர் இல்லைன்னா அவருக்கு கூட வேக்சினேஷன் கிடைச்சிருக்காது மரியாதைக்குரிய பிரதமர் இல்லை என்றால் விஜய்க்கு கூட தடுப்பூசி கிடைச்சிருக்காது ஆக முதலில் அதெல்லாம் கொஞ்சம் நன்றியோடு நினைவு கொள்ள வேண்டும் என்று பேசணும்னு எது வேணாலும் பேசலாம் சிங்கம்னு சொல்றாரு அப்புறம் திடீர்னு தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் புத்திசாலிங்க இல்ல நடிகர்கள் எல்லாம் முட்டாள இல்ல யார் சொன்னா நான் கேக்குறேன் அவரா உன்னை உருவகப்படுத்திக்கிறார் அவரா உன்னை பேசுகிறார் தாமரை இலையில தண்ணீர் ஒட்ட வேண்டியதுல தாமரை தண்ணீர்ல மலரும் ஒட்ட வேண்டியதில்லை அதனால் ஒட்ட வேண்டியதுல ஓட்டு வரும் அதனால் தமிழகத்தில் தாமரை தண்ணீரில் மலரும் ஒட்ட வேண்டியதில்லை அதனால் அடுத்த உங்கள் சின்னம் எது எதுவும் ஒட்டிக்கொண்டு இருக்கீங்க இப்படி நிச்சயமற்ற தன்மையை வைத்துக்கொண்டு பேசி கொண்டிருக்கிறீர்கள் தம்பி விஜய் அவர்கள் இன்னும் அரசியல் தலைவராக மாற வேண்டும் என்று எனது வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன்